இருக்கும். ஒரு மேலதிகாரி தன்னோட வேலை செய்கிறவங்க எல்லாரும் தன்னை வந்து விரும்பணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற ஒரு மேலதிகாரியாக இருந்தால் மற்றவங்களுக்கு எதிராக அவங்க வந்து உட்காரக்கூடாது. அதாவது இவங்க இங்கேருந்து பார்க்கணும், ஊழியர்கள் அவங்கள ரைட் ஆப்போசிட்டாக இருந்தால் அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா இருந்தால் அந்த அதிர்வுகள் வந்து எப்பயுமே ஒரு பணிவை இல்லாட்டி என்ன மாதிரி ஒரு அடிமைப்படுத்துகிற மாதிரி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆர்டர் பண்ணுற ஒரு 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 சமிக்ஞையை ஒரு சிக்னலை தான் கொடுக்கும். ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது இப்போ நாங்கள் சொல்கிற விஷயத்தை கூட அவங்க கிராப் பண்ணிக்க மாட்டாங்க, அதை ஞாபகத்துலேயும் வச்சுக்க மாட்டாங்க. ரைட்? ஸோ அதனால நம்ம வந்து நேர் எதிராக இருந்து இருந்தால் அந்த நான் சொன்ன அந்த அதாவது அவங்க விரும்பி வேலை செய்வாங்க இல்லாட்டி அவங்க விருப்பத்தோட ஒரு மேலதிகாரியை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எந்த அளவுலையுமே எதிர்பார்க்க முடியாது. இது வந்து ஒரு ஆஃபீஸ்களில் நடக்கிற மிகப்பெரிய மிஸ்டேக்ஸ் ஒன்று. ஒரு கேபினுக்குள்ளே நீங்கள் நேர் எதிராக உட்காந்துருந்தா அதை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் செப்பரேட்டாக கேபினுக்குள்ளே இருக்கிறீங்க, அவங்க வந்தவங்களை மீட் பண்ணுவாங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெளியில் போய் சத்தமாக எல்லாரோடையும் பேசலாம். That is no problem. But even though நீங்கள் ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸில் நீங்கள் முன்னுக்கு உட்காந்துருந்தீங்களா இருந்தால் அது வந்து எப்பயுமே ஒரு ஒரு முரண்பாடான ஒரு கருத்தை கொடுக்கும். நீங்கள் எழும்பி போனோன்னே அவங்க அவங்களுக்குள்ள அதுக்கு பிறகு தான் அவங்க ரொம்ப சுமூகமாக நம்ம ரொம்ப ஒரு ஃபன் எடுத்துகிட்டு இல்லாட்டி ரொம்ப எப்படி ஒரு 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 நல்ல ஒரு ஒரு என்வாயர்மெண்ட்டை உருவாக்கிட்டு அவங்க அந்த இடத்துல ரொம்ப ஃப்ரீடமாக இருப்பாங்க. நீங்கள் இருக்க வரையும் அவங்க உங்களுக்கு பணிஞ்சு இல்லாட்டி உங்களுடைய ப்ரெஷரில் அவங்க எல்லாருமே அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதையும் ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும்.